Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். லிட்ரோ எரிவாயு விலையில் ஏற்பட்ட மாற்றம், மாவட்ட ரீதியிலான புதிய விலைப்பட்டியல். அதிகரித்துள்ள விலை முட்டை இறக்குமதி குறித்து அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. பலாங்கொடையில் மாரடைப்பு காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகரிப்பு. தென்னிலங்கையில் தந்தையால் ஏற்பட்ட பரபரப்பு, பிள்ளைகளை கடத்தி வைத்து மிரட்டல். சாதாரண தர மாணவர்களை கொடூரமாக தாக்கிய தேரர். இலங்கையில் பெண்களுக்கு ஆபத்தாக மாறிய கும்பலை தேடும் போலீசார். கொழும்பு நோக்கி பயணித்த அரச பேருந்து மட்டக்களப்பு பகுதியில் விபத்து. ஜூனில் களமிறங்கும் ரணில், சூடு பிடிக்கும் தென்னிலங்கை அரசியல். நுவரெலியாவில் அழுகிய நிலையில் ஆணின் சடலம் மீட்பு. தொடர்வன விரிவான செய்திகள். லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்களின் மாவட்ட ரீதியிலான மீள் நிரப்பலுக்கான புதிய விலைப்பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய 12.5 கிலோகிராம், 5 கிலோகிராம் மற்றும் 2.3 கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ எரிவாயு சிலிண்டர்களை மீள் நிரப்புவதற்கான விலைப்பட்டியலை லிட்ரோ எரிவாயு நிறுவனம் வெளியிட்டுள்ளது. இதேவேளை இலங்கையில் 3ஆம் தேதி 5ஆம் மாதம் அன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் லிட்ரோ எரிவாயு விலை குறைக்கப்பட்டது. அதன்படி 12.5 கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை 3940 ரூபாவாகும். அத்துடன் 5 கிலோகிராம் நிறை கொண்ட லிட்ரோ எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை ரூபாய் 1582 ரூபாவாகும். மேலும் 2.3 கிலோகிராம் எடையுடைய லிட்ரோ சிலிண்டரின் விலை 740 என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலிருந்து முட்டைகளை இறக்குமதி செய்ய மீண்டும் ஒருமுறை அனுமதி வழங்கப்படும் என விவசாய மற்றும் பெருந்தோட்ட அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அங்குனுகொலபெலஸ்ஸ பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வின் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மே மாதத்தில் முட்டையின் விலை கணிசமாக குறைய வேண்டும். இந்த நிலையில் முன்னதாக இந்திய முட்டை இறக்குமதி நிறுத்தியதன் பின் சில வர்த்தகர்கள் முட்டை விலையை தன்னிச்சையாக அதிகரித்துள்ளனர் என குறிப்பிட்டுள்ளனர்.
கடந்த 3 மாதங்களில் ரத்தினபுரி பலாங்கொடை பகுதியில் மாரடைப்பால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. திடீர் மரண பரிசோதனைகளின் போது இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளதாக பலாங்கொடை வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி பத்மேந்திர விஜயதிலக தெரிவித்துள்ளார். கடந்த 3 மாதங்களில் 30 முதல் 50 வயதுக்கு இடைப்பட்டவர்களிடையே பதிவான 70% உயிரிழப்புகளுக்கு மாரடைப்பே காரணம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். விசேடமாக இளம் மற்றும் நடுத்தர வயதுடையோர் மாரடைப்பினால் உயிரிழப்பது அதிகரித்துள்ளது என்று பலாங்கொடை வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி கூறியுள்ளார். இந்த நிலையில் 30 வயதுக்கு மேற்பட்ட நபர் ஒருவருக்கு திடீரென வயிறு மற்றும் மார்பு பகுதியில் எரிச்சல், தலை சுற்றல் போன்ற நிலைமைகள் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் உடனடியாக வைத்தியர் ஒருவரை சந்தித்து குருதி மற்றும் ECG பரிசோதனைகளை முன்னெடுப்பது சிறந்தது என்றும் பலாங்கொடை வைத்தியசாலையின் திடீர் மரண விசாரணை அதிகாரி பத்மேந்திர விஜயதிலக மேலும் தெரிவித்துள்ளார். கொழும்பின் புறநகர் பகுதியான கங்வெல்ல அரசு ஊழியர் வீட்டு தொகுதியில் பிள்ளைகளை பணைய கைதிகளாக பிடித்த தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் காரணமாக அவர் இந்த செயலை செய்துள்ளார். கைக்குண்டுடன் அவர் பிள்ளைகளை பணைய கைதிகளாக பிடித்து வைத்திருந்ததாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் சம்பவத்துடன் தொடர்புடைய 2 பிள்ளைகளும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர். மனைவியுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக மனைவியை கொலை செய்யும் நோக்கில் சந்தேக நபர் கைக்குண்டை ஏந்தியவாறு வீட்டுக்குள் பிரவேசித்ததாகவும், எனினும் மனைவி அங்கிருந்து தப்பியோடியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த நபர் தனது 2 பிள்ளைகளை பணை கைதிகளாக வைத்திருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். 2 பிள்ளைகளை மீட்கும் முயற்சியில் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடி படையினரும் ஈடுபட்டு காப்பாற்றியுள்ளனர். விகாரை ஒன்றுக்கு சென்ற பாடசாலை மாணவன் மற்றும் மாணவியை அந்த விகாரையின் விகாராதிபதி கொடூரமாக தாக்கியதாக குறித்த மாணவனின் பெற்றோர் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதன் காரணமாக இந்த ஆண்டு சாதாரணதர பரீட்சையில் அந்த மாணவரால் தோற்ற முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தாக்குதலுக்குள்ளான மாணவன் மாத்தறை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலதிக வகுப்பு இடம்பெறாமையால் வெலிகம பிரதேசத்தில் உள்ள விகாரை ஒன்றுக்கு குறித்த மாணவர்கள் சென்றுள்ளனர். அங்கு குறித்த விகாரையின் விகாராதிபதி மாணவனையும் அவருடன் சென்ற தோழியையும் கடுமையாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சம்பவத்துடன் தொடர்புடைய பிக்கு கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார்.
இது தொடர்பில் தாக்கப்பட்ட மாணவனின் தந்தை கூறுகையில், இந்த தாக்குதலால் மகனின் உடலின் உட்பகுதி சேதமடைந்துள்ளது. அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று வைத்தியர்கள் கூறினர். அறுவை சிகிச்சைக்காக தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்த்துள்ளனர். மகனுக்கு அடித்ததால் ஏற்பட்ட இரத்த காயம் இருப்பதாக மனைவி என்னிடம் கூறினார். இது வீழ்ந்ததால் ஏற்பட்ட காயம் அல்ல, தாக்கியதால் ஏற்பட்ட காயம் என மருத்துவர்களும் கூறினர். பின்னர் இது குறித்து போலீசில் முறைப்பாடு செய்தேன். அதன் பிறகு வெலிகம போலீசாருடன் விகாரைக்கு சென்றோம். அங்கு தேரர் இல்லை. மகனுக்கும் இன்னும் சாப்பிடவும் குடிக்கவும் முடியவில்லை. 6ஆம் தேதி பரீட்சை, அதுக்கு செல்லவும் தற்போது வழி இல்லை. உடம்பு சரியில்லாமல் படுத்த படுக்கையாக இருக்கிறான். மகன் தோழியுடன் சென்றமை குறித்து எங்களுக்கு அறிவித்திருக்கலாம். அதனை விடுத்து இவ்வாறு கொடூரமாக தாக்குவது முறையல்ல. எனது மகனுக்கு நீதி கிடைக்க வேண்டுமானால் தேரருக்கு கடுமையான தண்டனை வழங்க வேண்டும் என கூறியுள்ளார். தாக்கப்பட்ட மாணவி கூறும் போது இருவரும் விகாரைக்கு சென்றோம். அப்போது அங்கு வந்த தேரர் ஈர்க்குமாரை எடுத்து நண்பரை தாக்கினார். அவர் ஓடியுள்ளார். நானும் ஓடினேன். ஏன் தாக்கினீர்கள் என்று கேட்டோம். நாங்கள் தவறாக நடந்து கொள்ளவில்லை. பின்னர் என்னையும் அழைத்து தாக்கினார் என கூறியுள்ளார். இவரிடம் சாதாரண பரீட்சைக்கு தோற்றவிருந்த வெலிகம பிரதேசத்தில் பாடசாலை ஒன்றில் கல்வி கேட்கும் மாணவர் ஒருவர் கடந்த 25ஆம் தேதி பரீட்சை அனுமதி சீட்டில் கையொப்பமிடவுள்ளதாக கூறிவிட்டு நாட்டை விட்டு சென்றுள்ளார். மேலதிக வகுப்பிலும் பங்கேற்க உள்ளதாகவும் அந்த மாணவன் கூறி சென்றுள்ளார். ஆனால் மேலதிக வகுப்பு நடைபெறாததால் தனது தோழியுடன் அப்போதுள்ள விகாரைக்கு சென்றுள்ளனர். அங்கு குறித்த விகாரையின் விகாராதிபதி மாணவனையும் அவருடன் சென்ற தோழியையும் கடுமையாக தாக்கியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் பல பகுதிகளில் மோட்டார் சைக்கிளில் சென்று கூரிய ஆயுதங்கள் மூலம் பெண்களின் தங்க நகைகளை திருடும் கும்பலை கைது செய்ய போலீசார் விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். நுகேகொட, மகரகம, களுத்துறை, கல்கிஸ்ஸ, பிலியந்தலை, பண்டாரகம உள்ளிட்ட பல பிரதேசங்களில் இந்த கொள்ளை சம்பவங்கள் இடம்பெறுவதாக போலீசாருக்கு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அதற்கமைய விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் இது தொடர்பான திருட்டில் ஈடுபட்ட ஒருவரை கைது செய்துள்ளனர். கம்புருகமுவ பகுதியைச் சேர்ந்த படா என அழைக்கப்படும் ஞானக சஞ்சீவ் என்பவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் நடத்திய விசாரணையின் பின்னர் திருடப்பட்ட 19 தங்க சங்கிலிகள் கண்டுபிடிக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவா தெரிவித்துள்ளார். கல்முனையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அரச பேருந்து செங்கலடி பகுதியில் விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தானது இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் பேருந்து சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட ஐவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அரசு பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்து செங்கலடி சந்தியில் உள்ள டிரான்ஸ்போமர் தூணை உடைத்து கடையொன்றினுள் புகுந்துள்ளது. கொழும்பு நோக்கி பயணித்த அரசு பேருந்து மட்டக்களப்பு பகுதியில் சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் விபத்து தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்தை எதிர்வரும் ஜூன் மாதம் ஆரம்பிக்க வேண்டும் என அரசாங்கத்தின் அரசியல் தலைவர்கள் யோசனை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான அரசியல் குழு கூட்டத்தில் இந்த யோசனையை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த அரசியல் குழுவில் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, காஞ்சன விஜயசேகர, ஹரின் பெர்னாண்டோ, மனுச நாணயக்கார டிரான் அலஸ் மற்றும் சபை உறுப்பினர்களான நிமல் லான்சா மற்றும் அனுர யாப்பா ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். இதற்கு முன்னதாக பசில் ராஜபக்சவுடன் ஜனாதிபதியும் அமைச்சரும் நடாத்திய விசேட கலந்துரையாடலில் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசாரங்களை விரைவில் ஆரம்பிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. நுவரெலியா அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட டொரிங்டன் தோட்டத்தின் மேற்பகுதியில் உள்ள வனப்பகுதியில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. போலீசாருக்கு அப்பகுதி மக்கள் வழங்கிய தகவலுக்கு அமைய சடலம் நேற்று மீட்கப்பட்டுள்ளது. இதன்போது மீட்கப்பட்ட சடலம் அடையாளம் காண முடியாதவாறு அழுகிய நிலையில் காணப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து நீதவானின் கள பரிசோதனையின் பின்னர் பிரேத பரிசோதனைக்காக சடலம் நுவரெலியா பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலும் இது தொடர்பான விசாரணைகளை அக்கரப்பத்தனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.